தீபாவளிக்கு என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, கெட்டி உருண்டை தான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து பயிர் எடுத்து வச்சுருக்கேன், பச்சை பயிறு. அதை நம்ம வந்து நல்லா வறுத்து எடுத்துக்குவோம். பச்சை பயிரை வறுத்து எடுத்துக்கலாம். இந்த பயிர் நல்லா இந்த பாருங்க, பொன்னிறமாக சவந்து வந்துட்டா இது நல்லா வறுபட்டுட்டு இதை கொட்டி நம்ம ஆற வச்சுக்குவோம். ஒரு 200 அளவுக்கு பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். இந்த பச்சரிசியும் வறுத்து எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு வறுத்துக்கிட்டோம்னா போதும். இதையும் ஆற வச்சுக்குவோம். இப்போ கெட்டி உருண்டைக்கு பயிர் வறுத்தோமா, இதை இப்போ திருவையில் போட்டு நம்ம உடச்சி எடுத்துக்குவோம். உடச்சி சுத்தம் பண்ணி மிஷினில் அரைச்சிட்டு வந்து செய்யலாம். செய்கிறப்போ பார்ப்போம். இப்போ இதை உடச்சி எடுத்துக்கிறோம் நான். இப்போ கெட்டி உருண்டைக்கு இந்த மாவு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அது அப்படியே இருக்கட்டும். இப்போ அதுக்கு வந்து என்னென்ன சேர்க்கணும்னு பாருங்க. தேங்காய் வந்து பல்லு பல்லாக கீறி வச்சுருக்கேன். சின்ன தேங்காயாக ஒரு தேங்காய் எடுத்து பல்லு பல்லாக கீறி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு ஒரு 50 கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை, கொஞ்சோண்டு எள், இது எல்லாத்தையுமே நம்ம பொரித்து வறுத்து எடுத்துக்குவோம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எள்ளை பொரித்து எடுத்துக்கலாம். பொரித்து எடுத்தாச்சு. அந்த பொட்டுக்கடலையும் போட்டு லைட்டாக வறுத்து எடுத்துக்குவோம். பொட்டுக்கடலையும் வறுத்தாச்சு. நல்லா சூடாயிட்டு லேசாக சூடு காமிச்சா போதும். அதையும் ஒரு பிளேட்டில் வச்சுக்குவோம். இப்போ இந்த பல்லு பல்லாக கீறி வச்சுருக்க தேங்காயை நல்லா ட்ரை ஆகுற வரைக்கும் வதக்கிக்கலாம். நல்லா வதக்கி எடுத்துக்கணும். நான் நல்லா வதக்கிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன்.
இப்போ இந்த கெட்டி உருண்டை மாவில் வதக்கி வச்ச தேங்காய், பொட்டுக்கடலை, எள்ளு எல்லாமே போட்டாச்சு. கொஞ்சோண்டு ஏலக்காயும் போட்டுக்குவோம். கொஞ்சம் ஏலக்காய் பொடியும் போட்டுக்கலாம். போட்டு எல்லாத்தையும் கிளறி வச்சுருக்கேன். இப்போ பாவு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் 1/2 கிலோ பச்சை பயிறு கெட்டி உருண்டை மாவு அரைச்சி வச்சுருக்கேன்னு சொன்னால, அதுக்கு வந்து 1/2 கிலோ வெல்லம் எடுத்திருக்கேன். இதை பாவு காய்ச்சிக்குவோம். 1/2 கிலோ வெல்லத்துக்கு இதெல்லாம் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன். பாவு ரெடி பண்ணிக்கிட்டு பிடிக்கிற போது பார்ப்போம். இப்போ பாவு காய்ச்சி நான் எடுத்துட்டு வந்துட்டேன். இதில் இப்போ நம்ம வந்து ஊற்றி பிடிச்சிக்குவோம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிடிச்சிக்குவோம். இதான் கொஞ்சம் கொஞ்சமாக கிளறி வச்சுக்கிட்டு நம்ம இது மாதிரி உருட்டிக்க வேண்டியதான். உருண்டை சூப்பரான கெட்டி உருண்டை செஞ்சாச்சு தீபாவளிக்கு. தீபாவளிக்கு மெயினான பலகாரம் கெட்டி உருண்டை, முறுக்கு, அதிரசம், தேங்காய் கேக்கு. இதாங்க ஃபேமஸான பலகாரம் தீபாவளிக்கு. வேற என்னென்ன செஞ்சாலும் இதுதான் நமக்கு முக்கியமாக தீபாவளிக்கு செய்யணும். நானும் அதே மாதிரி கெட்டி உருண்டை செஞ்சுட்டேன். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.